வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. ரெண்டு குடையவன் அதி உச்சம் பெற்றாலோ அல்லது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருந்து குருவால் பார்க்கப்பட்டால் அவர் இந்த உலகத்தில் மிகவும் ஃபேமஸாகவும் புகழுடனும் வாழ்கிறார். சார், ஒருவேளை பணம் சம்பாரிச்சு அந்த மாதிரி பெறுவாரா? அந்த பணத்தினால் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே இல்லை. அது பணத்தால் வருவது அல்ல. தன்னுடைய வாக்கினால், தன்னுடைய பேச்சினால், தன்னுடைய ஆணித்தரமான உண்மையான பேச்சினால் அவருக்கு கிடைக்கிறது என்னன்னா புகழும் நண்பும். சொன்ன வார்த்தையை காப்பாற்ற மாட்டார். சொன்ன வார்த்தையை காப்பாற்றுவார் சார். காப்பாற்ற மாட்டாமெல்லாம் இருக்க மாட்டார். எப்பயுமே சொன்னதை செய்பவர் சொன்னதை காப்பாற்றுவார். ரெண்டு குடையவர் உச்சம் பெறுவதோ அல்லது ரெண்டு குடையவர் ஆட்சி பெறுதலோ பெற்று குருவால் பார்க்கப்படுது. ஏன் சார் குருவால் பார்க்கப்படணும்? குருவால் பார்க்கப்பட்டால் ஒழுக்கத்தின் அடிப்படையில், இல்லைன்னா குரு காம்பினேஷன் சேர்ந்திருந்தாலும் கூட பரவாயில்லை எனும் பொழுது ஒழுக்கத்துடன் தனது சொல்வார்த்தையை காப்பாற்றக்கூடிய மனிதனாக மாறுவதற்கு அது ஒரு சப்போர்ட் ஆகுது. தேங்க்யூங்க.